குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், tarot card reader, reiki master, Saraswathi ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நமக்கு ஒரு வாய்ப்பு தான். நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஒரு ஜோதிடரால நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரால துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சு நீங்க வந்து எதை கூட்டணும், என்ன புண்ணியங்களை கூட்டணும், எந்த பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மறு வாய்ப்பா நமக்கு அமையுது. இப்ப எப்படி சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழில், அதன் மூலமா வரக்கூடிய வருமானம் எப்படி குரு பகவான்னு சொல்றோமோ, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எப்படி சுக்க பகவானோட காரகத்துவம்னு சொல்றோமோ, அதே மாதிரி விசிபிள் கர்மாஸ் எல்லாமே ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகத்துவமா இருக்குது. பணம் அப்படிங்கிறது ஒரு விசிபிள் கர்மா, அதை வந்து குரு பகவானுக்கு காரகத்துவப்படுத்துறோம். அதே மாதிரி இன்விசிபிள் கர்மாஸ், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அது வந்து அதை ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு வழங்குவாங்க. சனி பகவானுடைய காரகத்துவம் தொழில்னாக்க அதன் மூலமா வரக்கூடிய வினை பயன், அதனுடைய காரகத்துவம் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் தான். இந்த பாவ புண்ணியங்கள் ஜனன ஜாதகத்துல நம்ம எந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்து இருக்காங்களோ, எந்த பாவகத்துல இருக்காங்களோ அதை வச்சு நம்மளால கண்டிப்பா அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி வந்து நம்ம வாழ்வியல்ல எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசியில வந்து ராகு பகவான் 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு, கேது பகவான் 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம், ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு, இந்த மாதிரியான ஒரு ஸ்தானம் அப்படிங்கிற இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படிங்கும்போது நீங்க வந்து எந்தெந்த இடங்கள்ல கவனம் செலுத்தணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சு வார்த்தைகள்ல. ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். அப்போ வந்து நீங்க உங்களுடைய வாக்குல கவனத்தை செலுத்தணும். ராகு பகவான் வந்து எப்பவுமே பேராசையை தூண்டக்கூடிய, ஒரு மாயையை தூண்டக்கூடிய ஒரு கிரக காரகத்துவ அதிபதியா இருக்கிறாரு. அப்ப வந்து நமக்கு வந்து ஒரு வாக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதை நம்மளால் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழலுக்கு ஆளாவோம். நீங்க வந்து ஒரு மாயையில இதை என்னால பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல தடையே பண்ணுவாங்க. ஸோ கோ வித் the ஃப்ளோவா இருக்கணும். மகர ராசி நேயர்கள் இந்த ராகு கேது பயிற்சியில let it கோவாவும் கோ வித் the ஃப்ளோவாவும் என்ன நடக்குதோ நடக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு ஒரு சரண்டர் ஸ்டேட்ல இருந்து கடந்து வந்துடணும் இந்த பீரியட் ஆஃப் டைம்ல. அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து வம்பு வழக்குக்கான ஸ்தானம்னு சொல்றோம். உங்க பேச்சினாலேயே, நீங்க சொல்லக்கூடிய சொற்களாலேயே உங்களுக்கு எதிரிகளா திரும்பி தேவையற்ற வம்பு வழக்கு இதெல்லாம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். குடும்பம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்க மனைவியாகட்டும் உங்க கணவனாகட்டும் ஒரு இணக்கமற்ற ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. மற்றபடி தனம் வந்து நிறைய வரும். ஏன்னா ராகு போய் போல் கொடுப்பார் இல்லை அப்படிங்கும்போது கேதுவும் வந்து திடீர் அதிர்ஷ்டம், ஒரு மறைந்த விஷயம் அப்படிங்கும்போது புதையல் அடிக்கிற மாதிரி, லாட்ரி அடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பணம் வந்து 8 திக்குல இருந்தும் வரும். மகர ராசிக்கு எங்கேருந்து வருது, எப்படி வருது எதுவுமே புரியாது. நிறைய பணம் வரும். அது கூடவே சேர்ந்து உங்களுடைய வம்பு வழக்கு அதுவும் சேர்ந்து வரும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இந்த ராகு கேது பயிற்சியை நீங்க கடக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இல்ல பணம் நிறைய நீங்க நல்லா நான் வந்து ஒரு நியாயமா தான் எல்லாமே பண்ணுவேன், ஒரு குட்டா இருந்துப்பேன் அப்படிங்கும்போது நல்ல விதத்துல வரக்கூடிய பணத்தினாலையும் கூட உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் உங்க குடும்பம் சார்ந்த நபர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள், இல்ல நீ ஏன் அதை பண்ணிருக்கலாமே, அது பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பணம் வருமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு பேராசையை தூண்டக்கூடிய வாய்ப்பு வந்து உங்க குடும்ப நபர்களாலே ஏற்படுத்தப்படும். இப்ப நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல இன்னும் கொஞ்சம் இதை பண்ண இதை பண்ண இன்னும் கொஞ்சம் லாபம் வரும் தானே அப்படின்னு சொல்லும்போது நீங்க பேராசையின் காரணமா அதை பண்ணி அதுல ஒரு சின்ன இழப்பை சந்திச்சிட்டீங்க அப்படின்னா அதை நீங்க வந்து உங்க குடும்ப நபர்கள் கிட்ட காட்டுவீங்க இல்லையா, நீ சொன்னதுனாலதானே நான் இதை செஞ்சேன், இதனால எனக்கு நஷ்டமாயிடுச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி ஒரு பிணக்கம் ஏற்படும் இல்லையா அந்த இடத்துல. அந்த மாதிரியான விஷயங்களை ராகு பகவான் கேது பகவான் ஏற்படுத்திடுவாரு இந்த ராகு கேது பயிற்சியில. அதனால உங்களை சார்ந்த விஷயங்களை நீங்க கவனமா இருங்க. நீங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களோ சரி, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, உங்களுடைய கேப்பபிலிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எந்த லிமிட்ல பணம் வரணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அளவுக்கு அதிகமா எது வந்தாலும் தயக்கமே இல்லாம ரெஃப்யூஸ் பண்ணிடுங்க. அந்த இடத்துல நோ சொல்லிடுங்க. தேவையற்ற வம்பு வழக்குகளும் கூடவே சேர்ந்து வரும். சின்னதா ஒரு ரூபாய் உங்க உழைப்புக்கு மீறி உங்களுக்கு ஒரு ரூபாய் கிடைச்சாலும் அதை வந்து கண்டிப்பா அக்செப்ட் பண்ணாதீங்க. அந்த இடத்துல ஒரு வம்பு இருக்கு, ஒரு வழக்கு இருக்கு அப்படிங்கறத மைண்ட் செட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானமா இருக்கக்கூடிய நற்வினை பயன்கள் கண்டிப்பா இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு கிடைக்கும். உங்க தாயார் தந்தையார் சேர்த்து வைத்த புண்ணியங்கள், நீங்க போன ஜென்மத்துல செய்த புண்ணியங்கள், அதற்கான நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய டைமும் இதுதான். இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு புண்ணியங்கள் அனைத்தும் கிடைக்கும். நீங்க செய்த நல்ல செயல்களுக்கான பலன்களை அனுபவிக்க போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வரும். அதைத்தான் நான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, 10,000 ரூபாய் அந்த வேலைக்கு வர்த்து, நீங்களும் அந்த 10,000 ரூபாய்க்கு வர்த்து அப்படிங்கும்போது 10,000 மட்டும் வாங்கிக்கோங்க. இல்ல நான் 15,000 தரேன் அப்படின்னு சொன்னா வேண்டாம், இந்த வேலைக்கு 10,000 தான், அது எனக்கு போதும் அப்படிங்கிற போதும் என்ற மனம் அதோட கொண்டு பண்ணீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா நல்லா இருக்கும். அந்த 15 அந்த 5,000க்கு பிளஸ்ஸா வர சர்ப்ளஸா வர 5,000க்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதன் பின்னாடியே ஒரு வம்பு வழக்கு இருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மற்றபடி மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்க அப்பா அம்மா சொல்றதை கேட்டு அப்பா அம்மா என்ன கோர்ஸ் எடுக்க சொல்றாங்களோ அதை எடுத்து படிங்க. உங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல லைஃப் செட்டில்மெண்ட் இருக்கும். நீங்களா உங்களுடைய சுய ஆலோசனையின் பேர்லயோ இல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேர்லயோ எந்த கோர்ஸையும் எடுக்காதீங்க. பெற்றோர்களையும் உங்களுடைய ஆசிரியர்களையும் கேட்டு படிங்க. இல்ல நானே ஒரு படிச்சு முடிச்சிட்டேன், ஒரு பிஜி படிக்கணும் அப்படின்னாக்கா உங்க ஆசிரியர்களை கேளுங்க. எந்த சப்ஜெக்ட்ல எடுத்து பண்ணா எதை பண்ணலாம் அப்படின்னு கேட்டு அதை எடுத்து படிக்கும் போது அது உங்க வாழ்க்கைக்கு மிகவும் பயன்படுத்தக்கூடியதா இருக்கும். இல்ல அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ப்ராஜெக்ட் நீங்க பண்ணும்போது அந்த இடத்துல கேது பகவான் ஒரு தடையை ஏற்படுத்துவாரு. எல்லாம் நீங்க உங்க சுய ஆலோசனையின் பேர்ல பண்ணக்கூடிய எல்லா விஷயத்திலையும் ஒரு தடைகள் இருக்கும். உங்க குடும்பம் சார்ந்த நபர்கள் கிட்டையும் உங்களோட வயதில் மூத்தவர்கள் கிட்டையும் கேட்டு பண்ணக்கூடிய செயல்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம ஆயுள் ஸ்தானம்னு சொல்றோம். சோ மகர ராசி நேயர்கள் உங்க உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சின்னதா ஏதாவது ஒரு அடிபட்டுருச்சு அப்படின்னாலும் உடனே போய் டாக்டரை பாருங்க, அதை பெருசாக்கிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லையும் கோத்ரூ பண்ணி கரெக்டா உடம்ப பாத்துக்கோங்க. இல்ல ஒரு மாஸ்டர் செக்கப் எடுத்து எல்லா உறுப்புகளும் சரியா இயங்குதா, நம்ம ஆரோக்கியமா இருக்கோமா அப்படிங்கறதுல கவனத்தை செலுத்துங்க. வண்டி வாகனங்கள்ல பிரயாணிக்கும் போது, ஒரு பிரயாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு விபத்து அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகளும் இந்த மகர ராசி நேயர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால நீங்க வந்து ஒரு பயணமாகட்டும், இல்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்றேன், ஒரு சுற்றுலா போறேன், வெளிநாடு போறேன், வெளிநாட்டிலே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் உங்களுடைய உடல் நலத்திலையும் ஆரோக்கியத்திலையும் கண்டிப்பா கவனம் செலுத்தணும். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காங்க, உங்களுக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பார்த்து எடுக்கக்கூடிய பலன்கள் தான் 100% சரியாக இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.